அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம். இந்த காணொளியில வந்து நம்ம பார்க்க போற ஒரு விடயம் வந்து முக்கியமான ஒரு விடயம் முக்கியமான ஒரு விடயம். அறிவியல் மேதை ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூறிய ஒரு வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒரு பொன்மொழி. அது என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை மாற்ற முடியாது. அது எந்த ஒரு மனிதனாலும் முடியாது. எதிர்காலத்தை மாற்றுவது என்பது சாதாரண ஒரு விடயம் அல்ல. அதே போல ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டுவது என்பது, ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அதற்கு நீங்கள் அடித்தளம் சரியாக இட வேண்டும். அதே போன்று உங்களுடைய எதிர்காலம் சரியாக அமைய வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று, உங்களுடைய பழக்க வழக்கங்களை அடிப்படையிலிருந்தே மாற்ற வேண்டும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களால் எதிர்காலத்தை மாற்ற முடியாது, ஆனால் உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்ற முடியும். காரணம், அது உங்களுடைய கையில் இருக்கின்றது. உங்களுடைய பழக்க வழக்கம் உங்களில் சார்ந்துள்ளது, உங்களில் தங்கியுள்ளது. எனவே உங்களுடைய பழக்க வழக்கம் மாறும் பொழுது உங்களுடைய எதிர்காலம் தன்னால மாறும். உதாரணமாக, நீங்கள் எட்டு ஒன்பது மணிக்கு எழும்புவீர்களானால் உங்களுடைய அன்றைய நாளில் பாதி நாள் அதில் கலந்துவிடும். காரணம், நாம் எழுந்தவுடன் சுறுசுறுப்பாக செய்கின்ற வேலை எந்த ஒரு நேரத்திலும் செய்ய முடியாது. அதே போல ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு மணித்தியாலமாவது குறைந்தது ஒரு மணித்தியாலமாவது ஏதாவது வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய மூளையில் கிரியேட்டிவிட்டி தோன்றிக்கொண்டே இருக்கும். இதை செய்யாமல் மாறாக நாம் பல டிஸ்ட்ராக்ஷன்ஸில் கவனம் செலுத்திட்டு இருந்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய எதிர்காலம் முற்று முழுதாக பாதிக்கும். ஆகவே எதிர்காலம் சிறக்க வேண்டுமாயின், எதிர்காலத்தை மாற்ற வேண்டுமாயின் உங்களுடைய பழக்க வழக்கத்தை நீங்கள் மாற்ற வேண்டும். உங்களுடைய இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியாவது எடுத்து வைத்து கொண்டே இருக்க வேண்டும். சிறுதுளி பெரு வெள்ளம் போல் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு அடி எடுத்து வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கான திருப்பத்தை கொண்டு வரும். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இன்றிலிருந்தாவது, இதுவரை சென்றது செல்லட்டும், இன்றிலிருந்தாவது உங்களுடைய பழக்கத்தை நீங்கள் மாற்றுகின்ற பட்சத்தில் உங்களுடைய எதிர்காலம் தன்னால் மாறும். ஸோ பழக்க வழக்கத்தை மாற்றுங்க, எதிர்காலம் மாறும். உங்களுடைய இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருங்க. எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கான வெற்றி, உங்களுக்கான அங்கீகாரம் இந்த சமுதாயத்தில் கிடைத்தே தீரும். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுவை தமிழன்.